YouTube viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் துலா ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் பற்றி பார்க்க போகிறோம். வருகின்ற மே மாதம் பதினான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் மிதுன ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகிறார். இவர் இடமாற்றம் செய்கிறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் பற்றி பார்த்துடலாம். நான் வந்து பிருகுநந்தி நாடி முறையில் தான் இந்த பலன்கள் எல்லாத்தையுமே எடுத்திருக்கேன். ஸோ இப்போ பலன்கள் பார்த்துடலாம். துலா ராசிக்காரர்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசியில், அதாவது சுயஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா குருவுடைய ஐந்தாவது பார்வை விழுது. ஸோ ஐந்தாம் பார்வை விழுற காரணத்தினால இது நாள் வரைக்கும் இருந்த ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாகவே போய்கிட்டு இருந்தது. கடன் மேலே கடன் வாங்கிட்டே இருந்தாங்க. பிஸ்னஸ்க்காகவாக இருக்கட்டும், இல்லை வீடு கட்டுற விஷயத்துக்காக இருக்கட்டும், இல்லைன்னா வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடந்ததுக்காக இருக்கட்டும், ஏதோ ஒரு காரணம் கடன் வந்து பார்த்திங்கன்னா தலைக்கு மேலே இருக்கிற மாதிரி இருக்கும். எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியலை அப்படிங்கிற மாதிரி சுச்சுவேஷனில் இருப்பீங்க. போட்ட பணமெல்லாம் வெளியே எடுக்கவே முடியல அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். இந்த நிலை மாறத்துக்கான சூழ்நிலை இந்த குரு பெயர்ச்சியிலேருந்து உங்களுக்கு பச்சை கொடி காட்டின மாதிரி போயிடும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா குருவுடைய பார்வை பூராவே உங்களுடைய முக்கியமான ஸ்தானங்களில் தான் விழுது. அதாவது ஒன்று, மூன்று, ஐந்து, அதுக்கப்புறமா பத்து, பதினொன்று, இந்த மாதிரி எல்லா ஏரியாவிலையுமே அவருடைய பார்வை விழுற காரணத்தினால உங்களுக்கு இந்த வருஷம் வந்து பல யோகங்கள் கண்டிப்பான முறையில் கிடைச்சே தீரும். பலவிதமான கடன் சுமையில் இருந்தவங்க, மன அழுத்தத்தில் இருந்தவங்க அத்தனை பேருக்குமே பண வரவு இப்போ தான் வந்து டோரே ஓப்பன் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இது நாள் வரைக்கும் ஃபுல்லாக இறுக்கி கட்டி போட்டு வச்சுருந்தாங்க, பணத்தை வரவே வரவிடாமல். இப்போ தான் நமக்கு தொழில் மூலமாக வருமானம் அப்படின்றத வரப்போகுது. ஸோ ரொம்ப காலத்துக்கு அப்புறமா ஒரு நல்ல விஷயம் நடக்குது அப்படின்னு யோசித்த மாதிரி இப்போ நமக்கு வந்து வருமான உயர்வுகள் கண்டிப்பாக கிடைக்க போகுது. வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு வேலை இல்லாமல் நிறைய பேர் வீட்லேயே இருந்திருப்பீங்க. அவங்களுக்கு வீட்டில் கொஞ்சம் மரியாதை குறைவுகள் ஏற்பட்டிருக்கும், மன அழுத்தங்கள் ஜாஸ்தியாக இருந்திருக்கும். இந்த நிலை மாறத்துக்கான சூழ்நிலை வந்து பார்த்திங்கன்னா இந்த மே மாதத்துலேருந்து அடுக்கடுக்காக ஒரு ஒரு விஷயமா நல்லது நடக்கிறத கண்கூடாக பார்க்க போகிறீங்க. வீட்டில் வந்து மரியாதை உயரும், மதிப்பு கூடும். அதே மாதிரி சில பொறுப்புகளும் நம்ம கைக்கு வந்து சேரும். அந்த பொறுப்பை சிறப்பாக செய்கிறதுக்கான சூழ்நிலையும் உருவாகும். ஸோ நம்மளை வந்து பார்த்திங்கன்னா மதித்து நடத்தக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் கண்டிப்பான முறையில் உண்டு. அடுத்து மூன்றாம் வீடு, துலா ராசிக்கு மூன்றாம் வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சகோதரஸ்தானம் மற்றும் தைரியஸ்தானம். இந்த இடத்துல குருவுடைய ஏழாவது பார்வை விழுது. இந்த ஏழாவது பார்வை என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சகோதர ஸ்தானத்தை இன்னும் நல்லா ஆக்டிவேட் பண்ணும். பிரிந்திருக்கிற சகோதரர்கள், அதாவது அக்கா தங்கச்சியாக இருக்கட்டும், இல்லைன்னா கூட பிறந்த அண்ணன் தம்பிங்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அவங்க எல்லாரும் திருப்பி வந்து ரீயூனியன் ஆகிறதுக்கும் எல்லாம் குதூகலமாக பேசி பழகி நல்லா அன்போடு இருக்கிறதுக்கான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் பிரிஞ்சே இருப்பாங்க, ஏதோ ஒரு காரணம். மேக்ஸிமம் விஷயம் வந்து பார்த்திங்கன்னா பணம் அப்படின்ற ஒரே ஒரு காகிதம் பண்ணுற வேலை உறவுகள் எல்லாமே பிரிஞ்சு பிரிஞ்சு நாலா பக்கம் செதஞ்சு கிடக்கும். இது எல்லாத்தையும் ஒன்று கூட்டி வைக்கிறது தான் குருவுடைய மங்களமான பார்வை அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த குருவுடைய பார்வை கிடைச்சதுக்கப்புறமா சகோதர வழியில் நன்மைகள் கிடைக்கும். திருப்பி எல்லாரும் ஒன்றா சேர்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. தைரியஸ்தானமும் கூட அப்படிங்கிறதுனால இது நாள் வரைக்கும் பயந்துக்கிட்டு அதை செய்யலாமா வேண்டாமா தள்ளி போட்டுக்கிட்டே இருந்த விஷயங்கள் எல்லாத்தையும் பரவாயில்ல என்னால் முடியும் அப்படின்னு ஒரு ஸ்டெப்பு முன்னாடி எடுத்து வைக்கிறதுக்கான சூழ்நிலை ஆரம்பம் ஆகும்.
அடுத்ததாக விடாமுயற்சி அப்படின்ற ஒரு விஷயமும் இதே இதுதான். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மூன்றாம் வீட்டில் குருவுடைய பார்வை விழுறதுனால ரொம்ப நாளாக ஒரு விஷயம் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கோம், ஆனால் இது வரைக்கும் நம்ம கைக்கு வரவே இல்லை அப்படின்னு சொல்லுவோம். திரும்ப திரும்ப ட்ரை பண்ணி ஏமாந்துட்டே இருக்கோம்னா இந்த தடவை ஏமாற்றம் கிடையாது. ஏன்னா வந்து சுயமுயற்சின்னு சொல்லக்கூடிய இந்த ஸ்தானத்தில் நமக்கு வந்து இத்தனை நாளாக தடையாக வந்த காரியங்கள் எல்லாமே தடை உடைச்சு நமக்கு நல்ல விஷயங்களாக மாறத்துக்கான சூழ்நிலையும் இந்த குரு பார்வை செஞ்சு கொடுக்கும். ஸோ சகோதர வழியிலும் நல்ல விஷயந்தான், தொழில் ரீதியான முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா புதிய தைரியம், புதிய உத்வேகம் இது எல்லாத்தையுமே கொடுக்கும். படிக்கிற குழந்தைங்களுக்கு அப்படின்னு பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து கொஞ்சம் சோம்பேறித்தனமாகவே இருக்குது, படிக்கணும்னு நினைக்கிறோம், தூக்கம் வருது, புக்கு எடுத்தாலே டயர்டாகிடுது அப்படின்னு நினச்சவங்கலாம் நல்ல ஒரு உற்சாகத்தோடு படித்து நல்ல மதிப்பெண்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலை நிச்சயமாக உண்டு. அடுத்தது ஐந்தாம் வீடு பூர்வ புண்ணிய ஸ்தானம், அதாவது புத்திரஸ்தானமும் கூட. இந்த இடத்துல குருவுடைய பார்வை விழற காரணத்தினால ஒன்பதாவது பார்வை. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பல நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ நமக்கு ஐந்தாம் வீட்டில் வந்து குருவுடைய பார்வை விழுறது அப்படின்னு சொல்கிறதே பல நன்மைகள். என்ன மாதிரி நன்மைகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது நாள் வரைக்கும் நமக்கு கிடைக்கவே கிடைக்காதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்த பொருட்கள் கண்டிப்பாக வாங்குறதுக்கான சூழ்நிலை ஏற்படும். ஒரு வீடு கட்டி குடி போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணியம் இருந்தால் தான் வீடு கட்ட முடியும். குழந்தை பேரும் புண்ணியம் பண்ணியிருந்தால் தான் குழந்தை பேர் கிடைக்கும். ஸோ இந்த புண்ணியக்காரகனுடைய பார்வை விழற காரணத்தினால புத்திர தடை விலகும். அதே மாதிரி திருமணம் சார்ந்த விஷயங்களில் பல இக்கட்டான சூழ்நிலைகள் போய்கிட்டு இருக்கு. அது வந்து பார்த்திங்கன்னா பிரிவு மாதிரி போயிட்டுருக்கு. சிலருக்கு வந்து மனசு ஒத்து போகாமல் பிரிஞ்சிருக்கிற மாதிரியான சுச்சுவேஷன்லாம் இருக்கும். அவங்கள எல்லாரையும் ஒன்று சேர்க்கறதுக்காக யாரோ ஒரு தலைமையில் உட்காந்து மத்தியஸ்தம் பேச்சு திரும்பவும் ஒன்றா சேர்க்கறதுக்கான சூழ்நிலையும் உருவாக போகுது. வீடு வந்து கட்டி பாதியிலே நிறுத்திட்டோம், வித்துடலாமான்னு பார்க்குறோம், எங்களுக்கு மணி வந்து அவ்வளோ டைட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதில் வேறு மாதிரி முடிவுகள் எடுத்தவங்களுக்கெல்லாம் இந்த மணி ஃப்ளோன்றது நல்லபடியாக வந்து திரும்பவும் வீடு கட்டுறதுக்கான சூழ்நிலையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பூர்வ புண்ணியஸ்தானத்தில் குருவோட பார்வை விழுறது அப்படின்றது பலவிதமான முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். குழந்தைகளால் பெருமை, அதாவது ஆல்ரெடி குழந்தைங்க ஸ்கூலுக்கு போய்கிட்டு இருக்காங்க இல்லை காலேஜ் போயிட்டு இருக்காங்கன்னா அவங்களுடைய சாதனையெல்லாம் பார்த்து பெருமைப்படக்கூடிய அளவுக்கு நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. ஸோ புத்திரஸ்தானத்தில் குருவோடைய பார்வை விழுதுன்னா குழந்தைங்க முன்னுக்கு வர போகிறாங்க அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்குது. ஸோ பலவிதமான நன்மைகள் அப்படின்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதுக்கு இதெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு. ஒன் பை ஒன்னாக நடந்துக்கிட்டே இருப்போம். மே மாதம்னு சொன்ன உடனேயே மே மாதம் வந்துருச்சு, குரு பெயர்ச்சி நடந்துருச்சு, ஒன்றும் காணோம் அப்படின்னு நம்ம கவுண்ட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. அது போக்கில் விட்டுறணும். கண்டிப்பாக ஒன்று ஒன்றா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டோம்னா அடுத்த குரு பெயர்ச்சிக்குள்ளே ஒன் பை ஒன்னாக எல்லா நல்ல விஷயங்களும் வந்துக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் அதை நினச்சி பூரித்து போகிறதுக்கான சூழ்நிலை உருவாகிட்டே தான் இருக்கும். அடுத்து துலா ராசியின் ஒன்பதாவது வீடு பாகியஸ்தானம் மற்றும் பித்ருஸ்தானம். இந்த இடத்துல வந்து குருவுடைய அமர்வு இருக்குது. குரு வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாவது வீட்டில் தான் உட்காந்துருக்காரு இல்லையா?
அவரோட அமர்வு அப்படின்னு பார்க்கும் பொழுது நம்ம இது நாளைக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம வந்து வரவேண்டிய வருவாய்கள் அப்படின்னு பிளான் பண்ணியிருப்போம். இந்த டைமில் இந்த பணம் வந்துருச்சுன்னா இதை எடுத்து அதை செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு ப்ரீ பிளான் ஒன்று போட்டிருப்போம் இல்லையா? அந்த பிளான் இது வரைக்கும் எதுவுமே எக்ஸிக்யூட் பண்ண முடியாமையே போயிட்டே இருந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷமாகவே கிரக நிலைகள் பெருசாக ஒத்து வரல அப்படிங்கிறதுனால சனியும் நமக்கு வந்து வக்கரமாய் கொஞ்சம் கஷ்டம் கொடுத்தாரு. திரும்பவும் அஞ்சில் போய் உட்காந்து கொஞ்சம் எல்லா விஷயத்தையுமே தடங்கல் பண்ணிக்கிட்டே இருந்தார். நல்ல கிரகத்தோட பார்வை கிடைக்காததுனால நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு போகவே முடியல. இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் பார்த்துட்டே இருந்திருப்போம். அது எல்லாத்தையும் இப்போ மாற்றுறதுக்கான ஒரு சுச்சுவேஷன் உருவாகுது. எப்படின்னா நமக்கு இந்த ஒன்பதாவது வீட்டில் உட்காந்துட்டு இருக்க குரு பல நன்மைகளை கொடுப்பார். எல்லாமே என்ன பல நன்மைகள்னே சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைப்பீங்க. ஏன்னா உட்கார்ந்த இடம் அப்படின்றது அந்த மாதிரி இருக்குது. ரொம்ப வருஷமாக நமக்கு வந்து ஒரு பாசிட்டிவான நியூஸே போகலை, ஏதோ வருது, சில்லற வருமானங்களை வச்சு எப்படியோ ஓட்டிக்கிட்டு இருக்கோம், அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கோம், இதை எடுத்து இதில் போட்டு அதை எடுத்து அதில் போட்டு மெயின்டைன் பண்ணுவோம் பார்த்தீங்களா, நம்ம அந்த மாதிரி தான் ஓடிக்கிட்டு இருக்குன்னு சொன்னவங்க எல்லாருக்குமே பேங்க் பேலன்ஸ் உயரத்துக்கு உண்டான வாய்ப்பு உண்டு. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சொத்து பத்துகள் வந்து அசையா சொத்து விற்கணும்னு பிளான் பண்ணவங்களுக்கு விற்க முடியாமையே போய்கிட்டு இருந்திருக்கும். இந்த சமயத்தில் நீங்கள் நல்ல லாபகரமாக விற்கலாம். அதாவது எத்தனை வருஷம் நமக்கு கேப் கிடைச்சதோ, ஒரு பிரேக்லேயே இருந்ததோ, அது எல்லாத்தையும் சேர்த்து வட்டியும் முதலுமா நமக்கு லாபம் வர்ற மாதிரியான சூழ்நிலையும் உருவாகத்தான் போகுது. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தகப்பனார் வழியிலேருந்து வர வேண்டிய சொத்து பத்துகள் வரத்துக்கான வாய்ப்புகளும் உண்டு. அந்த அப்பா செஞ்ச தொழிலை வந்து நம்ம கை மாற்றிக்கிட்டு நம்மளே செய்கிற மாதிரியான சூழ்நிலை சிலருக்கு உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நன்மைகள் அப்படின்றது பாசிட்டிவான நியூஸோடு தான் ஆரம்பிக்கும். அதுவும் ஒன்பதாவது இடத்துல இருக்கிறதுனால எதிர்பார்க்காத நல்ல விஷயங்களும் உங்களை தேடி வரதான் போகுது. சிலர் வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்க்கணும் அப்படின்னு நினச்சவங்களுக்கு ராகு பெயர்ச்சிக்கு பிறகு, ராகு நகர்ந்ததுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அதுவும் ஒரு வாரத்தில் நடந்துடும். அதாவது குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் ஒரு ஒரு வாரம் பத்து நாள் அந்த விஷயமா நடந்துடும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா உங்கள் கிரக அமைப்புகளோடு மேட்ச் பண்ணி பாருங்கள். வெளிநாடு தொடர்பு அப்படின்ற விஷயம் கண்டிப்பான முறையில் சக்ஸஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதாவது படிக்கிறதுக்காக வெளிநாட்டுக்கு போனாலும் சரி, இல்லைன்னா வேலைக்காகவோ, இல்லை அங்கேயே போய் நான் செட்டில் ஆக போகிறேன், பிஸ்னஸ் அங்கே செய்யலான் இருக்கேன்னு பிளான் பண்ணிங்கனாலும் எல்லா விஷயத்துக்குமே உங்களுக்கு க்ரீன் சிக்னல் கிடைச்சாச்சு அப்படிங்கிற மாதிரியாக நல்ல வாய்ப்புகள் உருவாகும். அடுத்து பத்தாம் வீடு. அதாவது பத்தாம் வீடு அப்படின்றது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜீவனஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம், கர்மஸ்தானம்னு சொல்லுவோம். ஸோ இந்த இடத்துல குருவுடைய பார்வை விழுது. அந்த காரணத்தினால வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜீவனம் நல்லபடியாக போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இது நாள் வரைக்கும் தொழில் விருத்தியாகலை, வேலையில் ஒரு நல்ல முன்னேற்றம் வரலை, ஒரு ப்ரமோஷனும் கிடைக்கல, புது வேலைக்கு மாறணும்னாலும் நமக்கு தடையாகவே இருந்தது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இந்த மாதிரியான சூழ்நிலைகளாக மாறத்துக்கான வாய்ப்பு அப்படின்றது நிச்சயமாக உண்டு. ஒரு ஒரு மாதம் வெயிட் பண்ணுங்கள் எக்ஸ்ட்ராவாக. ஏன்னா ராகுக்கு எது பயிற்சியும் நடந்துடட்டும். அவங்க ரெண்டு பேருமே நகர்ந்ததுக்கப்புறமா மாற்றங்கள் அப்படின்றது பல வகையாக உங்களுக்கு வந்து சேரும். லாபஸ்தானத்தில் கேது போய் உட்கார மாதிரி இருந்தாலும் நமக்கு ஜீவனஸ்தானத்தில் குரு பார்வை விழுது. இந்த ஒரே ஒரு பார்வை வந்து பார்த்திங்கன்னா பாக்கியஸ்தானத்துலேயும் அதுக்கப்புறம் நமக்கு பத்தாம் இடமான கர்மஸ்தானத்துலேயும் இந்த ரெண்டு ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய பார்வைகள் வந்து நல்லபடியாக வேலை செய்யும். அதாவது நமக்கு வர வேண்டிய வசூல் எல்லாமே வந்துடும். பாக்கிகள் வசூல் ஆகிறது, யாருக்காவது கடன் கொடுத்துருப்போம், அது வராமல் இருந்திருக்கும், அதையும் வசூல் பண்ணி கொடுத்துரும். நல்ல விஷயங்கள் வெளி உலகத்தில் வந்து நல்ல பேர் வாங்குறது, அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ரொம்ப கடனாளியாக பேர் வாங்கிட்டு சில இடத்துல வந்துட்டு ஃபோன் அட்டன் பண்ண முடியாமல் போஸ்ட்பான் பண்ணிக்கிட்டே இருப்போம். பல இடத்துல நம்ம வந்து நம்மளை காப்பாற்றிக்கிறதே பெரிய விஷயமா இருந்திருக்கும். இது எல்லாத்தையும் உடச்சிட்டு வெளியே வந்து நல்ல மாதிரியான ஒரு சூழ்நிலையில் உட்காரக்கூடிய காலம் அப்படின்னா இப்போ வரக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி காலத்தில் சொல்லலாம். அதாவது நம்ம கொஞ்சம் பொறுமையாக இருந்தோம்னா இது நாள் வரைக்கும் பட்ட அவமானங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்ல பதில் கிடைக்கக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். கடனை கண்டிப்பான முறையில் அடைக்க முடியும். நம்மக்கிட்ட பங்குதாரர்கள் கூட்டு தொழிலுக்காக பணம் போட்டிருக்கவங்களுக்கெல்லாம் பணத்தை வந்துட்டு லாபத்துலேருந்து எடுத்து கொடுக்குறதா சொல்லியிருப்போம். அது எல்லாத்தையுமே கொடுக்கறதுக்கான சூழ்நிலையும் இந்த குரு பெயர்ச்சி கண்டிப்பான முறையில் கொடுத்துரும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் துலா ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.